இது Thagaval Thuli விடுகதை பகுதி அறுபத்தி நாலு. காற்றே புகாத கண்ணாடி கூண்டுல மஞ்ச கோழி ஒன்று மயங்கி கிடக்குது. இது என்ன? முட்டை. காவி உடை அணியாத இந்த கள்ளத்தவசி கரை ஓரத்திலே கடுந்தவம் செய்கிறான். அவன் யார்? கொக்கு. கிட்டத்தான் இருக்குது பட்டணம், ஆனா எட்டித்தான் பார்க்க முடியல. இது என்ன? முதுகு. கிழித்த கோட்டுக்குள்ள தான் அவன் ஓடுவான். அவன் யார்? ரயில். கிண்ணி போல பூ பூக்கும், அதை கிள்ளி முடிக்க முடியாது. இது என்ன பூ? ஊமத்தம்பூ.